Apsara Classic channel.
மிதுன ராசி நேயர்களுக்கு, அதாவது மிருகசீரிடம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், திருவாதிரை நாலு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்கள் மட்டும் மிதுன ராசியிலே அடங்குவார்கள். அன்பான மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கிற முதல் நாளிலிருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நாலு மாத காலத்துக்கு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள நாலு மாதத்துக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருப்பதும், நாலாம் இடத்திலே கேது, ஒன்பதாம் இட சனி பகவான், பத்தாம் இடத்திலே ராகு, இவ்வாறான அமைப்பின்படி பார்க்கும்போது முதல் முதல் ஒரு மாத ஒரு மாதத்துக்கு விரயகுரு வக்கரத்தில் இருப்பதினால் மிகவும் சிறப்பாகவே தான் காணப்பட்டு என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. பலவிதமான நன்மைகளை இந்த ஒரு மாதத்திலே எதிர்பார்க்கலாம். அதாவது கடந்த காலத்திலே நடக்காமல் இருந்த சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் இந்த ஒரு மாத காலத்துக்குள் நடந்து முடிவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் தேடி வந்து சேரும் என்றும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேரும்னு சொல்லத்தான் வேண்டியதாகிறது. மற்றும் வரவேண்டிய பணம் உட உடன் கைக்கு வந்து சேரும் என்று கூட சொல்லலாம். ஆனால் பிறகு வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரு பகவான் ராசிக்கு விரயஸ்தானத்திலே வக்கர நிவர்த்தியாகி இருப்பதாலும், ஏற்கனவே சுகஸ்தானத்திலே கேது, ஜீவனஸ்தானத்திலே ராகு வீற்றிருப்பதும், பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் வீற்றிருப்பதனாலும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையில் உள்ள ஒரு மூன்றரை மாத காலங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு அவ்வளவாக போராதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முன்னாலேயும் போக முடியாமல் பின்னாலேயும் போக முடியாமல் பலவிதமான பிரச்சனைகள், சிக்கல்கள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் இந்த சமயத்திலே உங்களது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே போவதற்கு தான் சந்தர்ப்பம் இருக்குதுன்னு சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இப்போது உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட உங்களுக்கு மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் கை கட்டுனது வாய்க்கட்டாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் நினைத்தது எதுவும் நினைத்த மாதிரி நடக்காமல் எல்லாமே நேர்மாறாகத்தான் நடக்கிறதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மன கஷ்டங்களையும் மன உளைச்சல்களையும் தருவதற்குத்தான் வாய்ப்பு, மன உளைச்சல் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்ல வேண்டியதாகிறது. இந்த சமயத்திலே ஒரு பக்கம் பண கஷ்டம், இன்னொரு பக்கம் மன கஷ்டம்னு இரண்டுமாக சேர்ந்துண்டு படுத்துறதுக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இப்போது வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று போனால் ஒன்றுன்னு வீடு தேடி வந்து வாய்ப்பு இருக்குது. மற்றும் இந்த காலகட்டத்திலே வருமானம் குறைவாகவும் செலவுகள் இரண்டு மடங்கு கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதுதான் வாய்ப்பு இருக்கிறது. எந்த விதமான புதிய முயற்சிகளும் இப்போது இறங்க வேண்டாம், இறங்காமல் இருப்பதே சால சிறந்ததாகிறது. மேலும் உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்டத்துக்குன்னாலும் அபராதம் செலுத்த வேண்டிய தந்தை வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசியலில் உள்ளவர்களுக்கு ஏற்கனவே வகித்து வரும் பதவியில் சிக்கல்கள் வருவதற்கும் ஒரு சிலருக்கு பதவியை பதவி கையை விட்டு பறிபோவதற்கும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்குது. உஷார் தேவை. இந்த சமயத்தில் நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீணும் பிரச்சனைகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. ஆனால் பிறகு வரும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குரு பகவான் பயிற்சியாகி ஜென்ம ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்தானத்தையும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரத்தானத்தையும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தானத்தையும் பார்வையிடுவதாலும் ஏற்கனவே சனி பகவான் இருபத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றே பயிற்சியாகி ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனத்தானத்திற்கு வந்திருப்பதாலும் பிறகு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ராகு கேது பயிற்சியாகி முறையே கும்பராசிக்கும் சிம்மராசிக்கும் வந்து சேருவதாலும், அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு ராகுவும் நாலாம் இடத்துக்கு கேதுவுமாக வந்து சேருவதாலும், ஆக இந்த அமைப்பின் பாடி பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான அதிர்ஷ்டகரமான காலகட்டம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது வருகிற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள ஐந்து மாத காலகட்டத்துக்கு தொடர்ச்சியாக சக்கை போடு போடலாம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கை கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் உங்களை தேடி வந்து சேருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், இதுவரை காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி தொட்டதெல்லாம் உடனுக்குடன் நடந்து முடிந்து மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வாய்ப்பும் காணப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் இப்போது உடனுக்குடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இப்போது புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த சமயத்திலே உள்ள கிரக நிலவரங்களின்படி பார்க்கும்போது சொந்த வீடு, நிலம், தோட்டம் போன்ற திற சொத்துக்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அவசர அவசிய பிரயாணமாக அயல்நாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இதுவரையில் குடும்பத்திலே காணப்பட்டு வந்திருந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை மறைந்து நல்ல தெளிவான ஒரு போக்கே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் இந்த சமயத்திலே உடன் நிறைவேற்றி கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே வருமானம் கூடுதல்களாக வந்து சேருவதற்கும் சேமிப்பு உயர்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உங்களது பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து அந்தஸ்து வசதி வாய்ப்புகள் அனைத்துமே விருத்தி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் பிறகு வரும் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி வரைக்கும் உள்ள இந்த வருஷ இறுதி ஒன்றரை மாத காலங்கள் மீண்டும் மந்தமான குழப்பமான ஒரு சூழ்நிலையை தான் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த சமயத்தில் கொஞ்சம் போராதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போது செலவுகள் இரண்டு மடங்காக ஆகாததற்கும் குறிப்பாக தண்ட செலவுகள் தறிகட்டு ஓடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பிரச்சனைகள், தொந்தரவுகள் வீடு தேடி வந்தது வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை.
Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.